அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். இன்னைக்கு நம்ம என்ன கான்செப்டில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனிதர்கள் பணத்தை கையாளுறதுல ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. இப்போ சில பேர்த்துக்கு பணமே வராதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. நாளெல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், ஆனால் கையில் காசு பணம் தங்க முடியுது. பணம் வரலைன்னு சொல்ல முடியாது, பணம் வருது. ஆனால் அந்த பணத்தை வந்து நம்ம கையில் சேர்த்து வச்சுக்க முடியலையே, இதுக்கு என்ன காரணம்? லாபங்கள் வந்தாலும் சரி, தொழிலை சம்பாதிச்சாலும் சரி, பணம் கையில் வருது, வந்த வேகத்தில் எங்கே போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு நிறையா பேர் புலம்புறதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா, பணம் ஏன் சம்பாதிச்சாலும் கையில் தங்குறதுல ஏன் சேர்த்து வைக்க முடியறதில்ல அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும். எனவே கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. வாங்க கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். இப்போது பணம் அப்படிங்கிறது மனித வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக தேவை. ஏ டு இசட் எந்த பொருள் வாங்கினாலும் சரி, எல்லாமே வந்து நம்ம பணம் கொடுத்து தான் வாங்கணும். மனித வாழ்க்கையில் பணம்ங்கிறது இல்லாமல் மனித வாழ்க்கை நகராது. அப்போது இந்த பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது எத்தனையோ வகையில் நிறையா பேர் சம்பாதிக்கிறாங்க. சம்பளத்துக்கு போய் சம்பாதிக்கிறாங்க, சொந்தமாக தொழில் பண்ணி சம்பாதிக்கிறாங்க, கமிஷன் பேசிஸில் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் எந்த தொழிலை பண்ணாலும் எந்த துறையில் பண்ணாலும் வருமானம் வருது, அதை வரலைன்னு சொல்ல முடியாது. ஆனால் வர்ற பணம் தங்க மாட்டேங்குதே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அடிப்படையில் இதுக்கு வந்து அவங்க ஜாதக அமைப்பு காரணமா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அது இல்லை. அப்போ வேற என்ன காரணமாக இருக்கும்? சம்பாதிக்கிறாரு, பணத்தை செலவு பண்ணுறாரு, ஆனால் கையில் காசு தங்க மாட்டேங்குது. இதுக்கு அவரு காரணம் இல்லாமல் ஜாதகம் காரணம் இல்லைன்னு சொல்கிறீங்க, இது எப்படி அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ரொம்ப சிம்பிளுங்க. உங்கள் ஜாதக கட்டத்தில் பொருளாதார வாழ்க்கை கம்மியாக இருக்குன்னு கிடையாது. நீங்கள் தினசரி வாழ்க்கையில் பண்ணக்கூடிய விஷயங்கள் உங்கள் பணத்தை லாக் பண்ணுது. அது என்ன அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். எப்போயுமே ஒரு பணம் அப்படிங்கிறது நீங்கள் எந்த அளவுக்கு மரியாதையாக டீல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கும். இப்போ பணத்தை வந்து சில பேர் வந்து எச்சி தொட்டுன்றது நல்லா கவனித்து பாருங்கள். பணத்தை வந்து எச்சி தொட்டுன்றது, புறங்கையால் வாங்குறது, லெஃப்ட் ஹேண்டில் பணத்தை வாங்குறது, பணத்தை தூக்கி போடுறது, பணத்தை வந்து அசால்ட்டாக எனக்கு காசு பணம்லாம் ஒரு பெரிய பொருட்டே இல்லை. அப்போ யாராவது கடன் வாங்கியிருப்பாங்க, கடன் கொடுத்தவன் கேட்டான்னா பணத்தை நான் தூக்கி எறிஞ்சிருவேங்கிற மாதிரிலாம் வார்த்தை பிரயோகம் பண்ணுவாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. பணத்தை எந்த அளவுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்குறீங்களோ, பணத்தை எந்த அளவுக்கு நீங்கள் போற்றி புகழ்றீங்களோ, பணம் அப்படிங்கிறது லக்ஷ்மி. அந்த கடவுளை எந்த அளவுக்கு நீங்கள் மதிப்பு மரியாதை கொடுத்து ஹேண்டில் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்கள் கையில் காசு பணம் நிற்கும். பணத்தை வந்து நீங்கள் மரியாதை குறைவா நடத்தீங்கன்னா பணம் உங்கள்கிட்ட இருக்காது. அது மெயினாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் எப்பொழுதுமே வந்து பணத்தை வந்து ரொம்ப வந்து மோசமாக டீல் பண்ணுறது, அதாவது பணம் காசை வச்சு பணம் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். சில தகாத காரியங்களுக்கெல்லாம் செலவு பண்ணக்கூடிய பணம் உங்களுக்கு திரும்பி வராது.
அது எதை வாங்கினாலும் இருக்கலாம், அது உங்கள் கற்பனைக்கே விட்டுறேன். அப்போ பணம் அப்படிங்கிறது ஒரு நல்ல வழியில் ஒரு மனுஷன் சம்பாதிக்கிறாங்கன்னா நியாயமான முறையில் நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா அந்த காசு உங்கள்கிட்ட திரும்ப வரும். நான் நியாயமாக இருக்கிறவங்க ஊதாரித்தனமாக செலவு பண்ண மாட்டாங்க, அனாவசியமாக செலவு பண்ண மாட்டாங்க. அப்போது ஒரு செல்வத்தை நீங்கள் எந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து கௌரவமாக கொடுத்து அதை ஹேண்டில் பண்ணுறீங்களோ அந்த பணம் உங்கள்கிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நீ எந்த தொழிலை வேணாலும் எடுத்துங்க, பணத்தை வந்து ஒரு கடையில் கொடுக்குறனா கூட அந்த பணத்தை வந்து அப்படி நம்ம சொல்லி கொடுக்கணும். சும்மா பணத்தை எடுத்து அப்படியே நீட்டக்கூடாது. பணத்தை கொடுக்கறது அப்படிங்கிறது பிரியாவோட கொடுக்கணும். நீங்கள் கண்டிப்பாக போகிறீங்க, திரும்ப என்கிட்ட வாங்க சார். இதெல்லாம் வந்து சைக்காலஜிக்கலாக வேலை செய்யும் சார். பணம்ங்கிறது நீங்கள் உங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு பெட்டு மாதிரி வச்சுக்கோங்க, அதாவது உங்களுடைய உயிர்னு வச்சுக்கோங்க. அந்த உயிரை எந்த அளவுக்கு நீங்கள் பேணி காக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் உடம்பு நல்லாயிருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, பணம் அப்படிங்கிறது மனித வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத விஷயம். அந்த பணத்தை வந்து நீங்கள் கொண்டாடினீங்கன்னா அந்த பணம் உங்களை கொண்டாடும். பணத்தை புறக்கணிச்சிங்கன்னா, இல்ட்ரீட் பண்ணீங்கன்னா அந்த பணம் உங்களை இல்ட்ரீட் பண்ணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சார் என்ன சார் இதெல்லாம் வந்து லாஜிக்கே இல்லாமல் இருக்கு? இது இதுதான் லாஜிக். இதில் லாஜிக் இல்லைன்னா சொல்ல முடியாது. பணம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பணத்தை எப்பொழுதும் அவமரியாதை செய்யாதீர்கள், அசால்ட்டாக நினைக்காதீங்க, பணத்தை மிஸ்யூஸ் பண்ணாதீங்க, இல்ட்ரீட் பண்ணாதீங்க. பணத்தை வந்து அது லட்சுமி. நீங்கள் மாதம் டெய்லி ஒரு நாளைக்கு கஷ்டப்பட்டு வேலை சம்பாதிக்கிற, அதாவது எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் கஷ்டப்பட்டு உழைச்சி வேர்வை சிந்தி பணம் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட கேளுங்க பணத்தை எப்படி செலவு பண்ணணும்னு சொல்லுவாங்க. எட்டு மணி நேரம் வலி அந்த காசில் பார்த்தா அந்த வலி பறந்து போயிடும். அந்த காசை வாங்கி அவன் யாரும் ஊதாத்தனம் பண்ண போறல, யாரோ சில பேர் பண்ணலாம். பெரும்பாலும் பாருங்கள், கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு நம்மகிட்ட எப்பயுமே தங்கும் சார். அனாமத்தா வர்ற காசு அனாமத்தா தான் போகும். லைஃப் தியரி அதுதான். அதனால் பணம் உங்களோட சேரல, காசு சம்பாதிக்கணும் அப்படின்னா அந்த பணம் வந்த வழின்னு ஒன்று இருக்குது. நியாயமான வழியில் வந்ததா, நியாயமற்ற வழியில் வந்ததா, சரி பணத்தை நீங்கள் எப்படி செலவழிக்கிறீங்க, பணத்தை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கிறது ரொம்ப முக்கியம். சிம்பிளாக ஒரே வரியில் சொல்லணும்னா, பணம் உங்களோட வந்து தங்காததுக்கு காரணம் பணத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுற முறை தான். அப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை நீங்கள் தவிர்த்துடணும். அதே சமயத்தில் ரொம்ப சிம்பிள், பணத்தை ஹேண்டில் நல்லா ஹேண்டில் பண்ண தெரிஞ்சால் பணம் காசு உங்கள்கிட்ட சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அதே சமயத்தில் உங்கள் வீட்டில் உங்கள் வாழ்க்கை துணை சுக்கிரன், மனைவினா சுக்கிரன், பணம்னா சுக்கிரன், உங்கள் குழந்தை அது சுக்கிரன். இவங்க நீங்கள் கண் கலங்காமல் பார்த்துக்கிட்டாலே காசு பணம் உங்களை விட்டு போகாது. அதை புரிஞ்சுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா மனைவியை தகாத வார்த்தையை பேசுறது, மனைவியை அடிக்கிறது, மிரட்டுறது, இதெல்லாம் வச்சு அந்த அந்த பெண் என்ன பண்ணுவாங்க, பயந்து நடுங்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்க வீட்டில் காசு பணம் தங்காது. புரிஞ்சுக்கணும். என்னைக்கு ஒரு மனிதன் வந்து தன்னுடைய வாழ்க்கை துணையும் தன்னுடைய குழந்தைகளையும் கண்கலங்காமல் வச்சு சந்தோஷமாக வச்சு பார்க்குறாங்களோ அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட செல்வம் சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுதான் லைஃப் தியரி, அதுதான். அப்போது சுக்கரனை போற்றுங்கள், மனைவியை போற்றுங்கள், கை உங்கள் பெண் குழந்தைகளை பத்திரமாக பார்த்து சந்தோஷமாக வச்சுருங்க. பணத்தை எப்பொழுதுமே ரொம்ப மரியாதையோடு டீல் பண்ணுங்க. இதெல்லாம் சிம்பிளான வார்த்தை, நம்ம வாழ்க்கையில் மாற்றிக்கலாம். அப்போது இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழணும்னா இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. இல்லை நான் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகிறது ஏன் இஷ்டம்னா அது அவங்கவுங்க ஃபேக்ட். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, பணம் உங்கள் கையில் காசு தங்கணும்னா நான் சொன்ன இந்த வழிமுறைகளை பின்பற்றி பாருங்கள். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? உங்களுக்கு ஒரு பண தேவை இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? பணம் இறைவா எனக்கு கொடுன்னு சொல்லக்கூடாது. இறைவா எனக்கு பணம் தந்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இறைவா எனக்கு தேவையான பணத்தை தந்ததுக்கு நன்றி அப்படின்னு அதை சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு நைட்டு படுங்க. இந்த ஒரு வார்த்தை போதும். இது காசு பணம் செலவழிக்க தேவை கிடையாது. இறைவா என்னுடைய தேவையான பணத்தை தந்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு படுங்க. அந்த வைப்ரேஷன் உங்களிடம் வேலை செய்யும். இதை தொடர்ந்து பயன்படுத்தி பார்க்கணும். அதாவது வீம்புக்கு விதண்டாவாதம் பண்ணுறவங்களுக்கு எதுவுமே நடக்காதுங்கிறத நீங்கள் முதல் புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம் சொல்கிறோம்னா அதை உளப்பூர்வமாக மனப்பூர்வமாக ப்ராக்டிக்கலாக நீங்கள் திங்க் பண்ணி பார்க்கணும். விதண்டாவாதமாக ஒரு தேவையில்லாமல் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு ஒர்க் ஆகாதுங்கிறத லாஜிக்கை புரிஞ்சுக்குங்க. அப்போ ஒரு நைட்டு தூங்குறப்போ உங்களுக்கு பண தேவை இருந்தால் இறைவா எனக்கு தேவையான பணத்தை கொடுத்ததுக்கு நன்றி, பிரபஞ்சமே எனக்கு தேவையான பணத்தை கொடுத்ததுக்கு நன்றின்னு மனசார சொல்லிட்டு படுங்க. காலையில் எழுந்து பாருங்கள், உங்கள் மனநிலை எப்படி மாறுதுன்னு பாருங்கள். உங்கள் மனசை நீங்கள் எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அப்போ பணம் சேராததுக்கு காரணம் உங்கள் மனதை நீங்கள் தவறான வழியில் பயன்படுத்தியதால் தான். மீண்டும் உங்கள் கையில் காசு பணம் சேரணும், நான் சந்தோஷமாக இருக்கணும், நல்லா பணம் காசு என் கையில் புரளணும்னா நான் சொன்ன இந்த வழிமுறைகளை இன்னையிலேருந்தே நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நாளாக உங்களிடம் வளர்ச்சி என்பது, மாற்றம் என்பது கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். நான் சொல்கிறது எல்லாமே பொதுவான தகவல் தான். இது ஜாதக ரீதியாக தசாபுத்தியை பேஸ் பண்ணி வர்றது அப்படிங்கிறது வேறு. நம்ம சொல்கிற எல்லாமே ப்ராக்டிக்கல் கான்செப்ட் தான். ஸோ இந்த கான்செப்டை நீங்கள் இன்னையிலேருந்தே ஃபாலோ பண்ணி பாருங்கள். பணம் காசு நிச்சயமாக உங்கள் கையில் சரளமாக இருக்கும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். நான் சொல்கிறது எல்லாமே பொதுவான கான்செப்ட் தான். ஒவ்வொருடைய ஜாதகம், குடும்ப ஜாதகத்தை பொறுத்து பலன்களில் வேறுபாடுகள் இருக்கும். இந்த ப்ராக்டிக்கல் சைக்காலஜியை, மணி சைக்காலஜியை பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் தெரிவதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.